வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 12.09.2020க்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 80 காசுகளுக்கும், அன்னூரில் குறைந்தபட்சமாக 15 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 17 ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 78 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 9 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 9 காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 66 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 27 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அரியலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 21 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 72 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 10 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 76 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 34 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 9 காசுகளுக்கும், அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக 15 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 12.09.2020க்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூலனூரில் குறைந்தபட்சமாக 46 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 53 ரூபாய் 16 காசுகளுக்கும், கோனேரிப்பட்டியில் குறைந்தபட்சமாக 42 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய் 90 காசுகளுக்கும், நாமக்கல் சுரபி குறைந்தபட்சமாக 49 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் DCH குறைந்தபட்சமாக 52 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 59 ரூபாய் 50 காசுகளுக்கும், நாமக்கல் RCH குறைந்தபட்சமாக 43 ரூபாய் 72 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 51 ரூபாய் 99 காசுகளுக்கும், போதப்பாடியில் குறைந்தபட்சமாக 41 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 49 ரூபாய் 96 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. போதப்பாடியில் குறைந்தபட்சமாக 47 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய் 83 காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக 43 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய் 10 காசுகளுக்கும், பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 8 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 47 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக 44 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய் 70 காசுகளுக்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும், திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 49 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உசிலம்பட்டியில் குறைந்தபட்சமாக 46 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 49 ரூபாய் 50 காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 44 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய்க்கும், குடவாசலில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
வலங்கைமானில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 47 ரூபாய் 9 காசுகளுக்கும், திருவாரூரில் குறைந்தபட்சமாக 42 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 50 காசுகளுக்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக 42 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய் 10 காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக 51 ரூபாய் 55 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 51 ரூபாய் 87 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.